வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொலியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ என்னுடைய குட்டி தோட்டத்தின் அறுவடையும். அதில் சில நான் வந்து தோட்டத்தில் வந்து மரக்கன்றுகளுக்கு தடியல் நடுறதுக்கு பதிலாக நான் அந்த இரும்பு குழாய்களையும் இரும்புகளையும் நட்டதால் வந்த பிரச்சனைகளையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ வாங்க என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னுடைய முழுமையாக வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்ன்றது விளங்கும். என்னுடைய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நீங்களாக இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களான்னு சொன்னால் பச்சை கத்தரி மரத்தில் இருந்து கத்தரிக்காய் அறுவடை செய்ய போகிறேன். அதே மாதிரி பேப்பு கத்தரிக்காய் மரத்தில் இருந்து கத்தரிக்காய்களை அறுவடை செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று பச்சை கத்தரிக்காயும் அறுவடை செய்துட்டேன். மூன்று வந்து பார்த்தீங்கன்னா பேப்பு கத்தரிக்காய், ஊர் கத்தரிக்காய் வந்து நீள கத்தரிக்காய் அதுவும் அறுவடை செய்து வச்சிருக்கிறேன் பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் வந்து தக்காளி பழம் நிறைய இருக்குது. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தை அறுவடை செய்யலாம். தக்காளி பழத்தை அப்புறம் தக்காளி பழம் ஆ அப்படியே தூக்குங்க பாருங்க. இந்த மருந்துமே அடிக்காமல் இயற்கையாகவே இயற்கை பசலைகள் போட்டு வந்த தக்காளி பழம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ எல்லா தக்காளி பழத்தையும் பறிச்செடுப்போம். ஓ கட் பண்ணுங்க. இந்த இதுலேயும் ஒரு பழம் இருக்கு. செம்பழங்களை விடுங்க. ஓகே, இப்போ தக்காளி பழங்களும் அறுவடை செய்துட்டேன். மற்றது செம்பழமாக இருக்குது, அதுகளை நான் அறுவடை செய்யலை. உடனே பழுத்த உடனே பிடுங்கி கொள்ளலாம். அதால் தான் நான் வந்து பிடுங்கையில் விட்டுருக்கு. இப்போ இது வந்து க்ரீன் சில்லி பாருங்க. இதில் தான் நான் ஒவ்வொரு நாளும் பிடுங்கி ஃப்ரெஷ்ஷாகவே பிடுங்கிட்டு போய் சட் சம்பல் அரைக்கிறேன். நான் பச்சை மிளகாய் சம்பல் எல்லாம் அரைப்பேன். இதில் பச்சை மிளகாய் பிடுங்கி கொண்டு போய் நல்லா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பிடுங்கி நீங்கள் சம்பல் அரைச்சிங்கண்டா உடனே மரத்தில் பிடுங்கி உடனே பச்சை மிளகாய் சம்பல் அரைச்சி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு பச்சை மிளகாயை இதில் இருந்து பறித்து கொள்ளுறேன். இது பார்த்தீங்களான்னு சொன்னால் ஸ்வீட் பெப்பர் மிளகா மரம் பாருங்க. இதுக்குள்ளே தான் பெருகுது பாருங்க மிளகா. இதில் சிலது பாடியும் விழுந்துட்டுது பார்த்தீங்களான்ட்டு சொன்னால் அந்த இதாகி விழுந்திருக்குது. ஆனால் மரம் நிறைய காய் இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது காய்ச்சிருக்குன்ட்டு சொல்லி நல்லா காய் இருக்குது. இது வந்து மஞ்சளாக வரும். காய் இப்போ பச்சையாக இருக்குது, பழுக்க மஞ்சள் பழத்தில் வருவார். இது மஞ்சள் ஸ்வீட் பெப்பர்.
என்னுடைய அவரைக்கண்டு பாருங்க என்ன இதாக இருக்குதுன்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த உடுப்பு துவைக்கிற கம்பி, காய விடுற கம்பி, அதில் தான் நான் வந்து விட்டிருந்தேன் நான். அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வெயில் தான் அதிகமாக இருந்தது. இந்த முறை மழையை காணவே இல்லை, வெயில் அதிகமாக இருந்தது. அப்போ இந்த வெயிலில் நாங்கள் பின்னேரத்தில் வந்து தண்ணி அடிக்கிறது. தண்ணி அடிக்கும்போது இதில் இருந்து ஹீட்டு வெக்க வந்து தண்ணி அடிக்க அந்த வெக்க இதண்டு மரங்கள் எல்லாம் இந்த கேவலத்துக்கு வந்திருக்குது. நான் வந்து முந்தி செய்யும்போது நெட்டுகள் போட்டு அந்த தடிகள் நட்டு நல்ல வடிவாக கட்டி செய்வேன். நான் இதில் வந்து எனக்கு ஒன்பதாம் மாதம் வரை நல்ல நிறைய அவரைக்காயும் பைத்தங்காய் இப்போ அந்த போஞ்சிக்காயெல்லாம் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதம் எட்டாம் மாதம் தொடக்கத்திலேயே என்னுடைய கண்டுகள் எல்லாம் இப்படி போயிட்டுது. ஏழாம் மாதத்தோடையே நான் அறுவடை செய்ய இல்லாமல் போயிட்டுது. இல்லாட்டி நிறைய காய்கள் அறுவடை செய்து நிறைய பேருக்கு நான் கொடுக்குறேன். நான் இந்த முறை யாருக்குமே கொடுக்க இல்லாத அளவுக்கு என்னுடைய கண்டுகள் இப்படி ஆகிட்டது பாருங்க. நீங்களும் இந்த தப்பை செய்யாதீங்க. இந்த உடுப்பு துவைக்கிற கம்பியை வந்து நீங்கள் போடாதீங்கன்னா கொஞ்சம் கூடி இந்த முறை மழை இல்லை, நிறைய வெயில் தான் அதிகமாக இருந்ததால் இந்த நிலை ஆயிட்டது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெப்பு நான் வந்து பாருங்க, இந்த இரும்பு பெப்பை இப்படி இது எல்லாம் நட்டிருந்தேன் நான் தக்காளிகளுக்கு. அதில் தான் இந்த தக்காளிகளும் வந்து இப்படி ஆகியிருக்கு பாருங்க. இதுக்கு வந்து நீங்கள் தடி நட்டிங்களன்னு சொன்னால் நல்லா கொத்து கொத்தாக காய்க்கும் தக்காளிகள் எல்லாம். நான் போன முறை நட்டு நான் தோட்டம் செய்யும் போது தடியெல்லாம் எல்லாத்துக்கும் நட்டேன் நான். இந்த முறை எனக்கு இந்த இந்த பெப்புகள் கிடைச்சபடியே இது சுகமண்டுட்டு நான் குத்தி நட்டு விட்டுட்டேன். அதால் இப்படி வந்திருக்குது. நீங்கள் இந்த தப்பை செய்யாதீங்க. நீங்கள் தடியெல்லாம் நட்டு வடிவாக ஸ்லோன் பெப்பண்டாலும் பரவாயில்லை. மற்றது இந்த இரும்பு பாவிக்கிறது பிளாஸ்டிக் மாதிரியான தடிகளை நீங்கள் நட்டுடாதீங்க. நீங்களண்டா இப்படித்தான் இந்த தோட்டம் மாதிரி தான் உங்களுக்கும் இருக்கும். தடி எவ்வளோத்துக்கு ஊண்டி நீங்கள் நடுறீங்கள் கண்டுகள் வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு வந்து நல்லா இருக்கும் கண்டுகள். பாருங்க, இதில் பாருங்க நான் தடியெல்லாம் நட்டிருக்கிறேன். இதில் பார்த்தீங்களாண்டாலும் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த மிளகா கன்றுகளை பாருங்க எப்படி இருக்குன்னு. தடி நட்டபடியாக மிளகா கன்றுகள் எல்லாம் நல்லா சமத்தாக வந்து நிற்கிது. இந்த பாருங்க, இந்த தக்காளிக்கு நான் தடி கட்டியிருக்கிறேன். இந்த தக்காளி எவ்வளோ வடிவாக வந்திருக்குன்னு சொல்லி பாருங்க. தடி வைக்கிறதால தான் இந்த கன்றுகள் நல்லா வரும். இந்த இரும்பு சம்பந்தமானதெல்லாம் இந்த கன்றுகளுக்கெல்லாம் நட்டுடாதீங்க. அதால தான் இப்படி வந்திருக்குது. ஆனால் வெக்க இங்கே வந்து மழை பெய்கிறது குறைவாக இருந்தது இந்த வருஷம். போன வருஷம் மழை பெஞ்சது, இந்த வருஷம் மழை சரியான குறைவு, வெயில் தான் அதிகமாக இருந்தது. அதால தான் இப்படி இருக்குது கன்றுகள் பாருங்க. இப்போ இதில் வந்து அவரைக்காய் கொஞ்சம் கிடக்குது. இது அந்த அவரைக்காயை பறித்து எடுத்துக்கொள்ளுவோம்.
அப்படியே குழியாக கட் பண்ணுங்க. ஆ ம் சரி வாங்க. அநியாயமாக என்னுடைய கண்டுகளை நானே பழுதாக்கிட்டேன்னு எனக்கு சரியான கவலையாக இருக்குது. இல்லாட்டி பாருங்க, ஒன்பதாம் மாதம் வரையும் நல்ல காய் வந்து அறுவடை செய்யலாம். இது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்ட்ராபெரி பாருங்க இப்படி இருக்கான்னு சொல்லி. இதில் ஒவ்வொரு நாளும் நான் பழம் வந்து சாப்பிட்றேன். நாங்கள் இன்றைக்கும் இதில் வந்து ஒரு பழம் இருக்குது, ஸ்ட்ராபெரி பழம். இதையும் நாங்கள் பிடுங்கிக் கொள்ளுவோம். பார்த்தாலும் இப்போ பாருங்க, எட்டாம் மாதம் ஆயிட்டுது. எட்டாம் மாதம் இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிற நேரம் வந்து எட்டாம் மாதம் பதினாறாம் தேதி. பாருங்க, இப்போவும் ஸ்ட்ராபெரியில் பூவும் பிஞ்சுமாகவே இருக்குது. உங்களுக்கே தெரியும், நான் குரக்கன் போட்டேன். நான் பாருங்க எப்படி வளர்ந்து நிற்கிது அந்த குரக்கன். குரக்கன் நல்லாவே வளர்ந்து வருது. பாப்போம் காய் வைக்குதுண்டு. ஆனால் நான் லேட்டாக நட்டுட்டேன் குரக்கன், அதுதான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் வார வருஷம் நாங்கள் குரக்கனை வந்து ஏர்லியாகவே போட்டு ஏர்லியாக நட்டுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் வந்து பாலக்கீரை சப்பாத்தி செய்ய போகிறேன். அதால் பாலக்கீரையையும் நான் அறுவடை செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கண்டில் எவ்வளோ பாலக்கீரை வருதுன்னு பாருங்க. இது வந்து இப்படியே நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிறேன். நான் பேண்ட அதில் இருந்து திருப்பி கீரை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கு இவ்வளோ தான் அறுவடை செய்திருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ற பச்சை மிளகாய். இன்றைக்கு வந்து அறுவடை செய்தது பச்சை மிளகாய், கத்தரிக்காய் ரெண்டு கத்தரிக்காய் அறுவடை செய்திருக்கிறேன். பச்சை கத்தரிக்காயும் வந்து நீல பர்பிள் கத்தரிக்காய், மற்றது நாலஞ்சு அவரைக்காய் இருந்தது அதையும் அறுவடை செய்துட்டு தக்காளி பழம், மற்றது வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் இன்றைய பாலக்கீரையும் அறுவடை செய்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் எங்களுடைய தோட்டத்தில் நான் அறுவடை செய்தது. நட்டு பாருங்க, இப்போ வந்து ஒன்றரை மாதம் ஆயிட்டு நான் வெங்காயம் பாருங்க எப்படி விளைஞ்சிருக்கண்டு. இது என்னுடைய ரெண்டாவது இந்த வருஷத்தில் நான் ரெண்டாம் தரம் வச்சிருக்கிற வெங்காயம் தான் இது. பாருங்க இவ்வளோ விளைச்சல் வந்திருக்குன்னு சொல்லி. இதில் இருந்து நான் வெங்காயத்தாலும் ஒரு அரை கிலோ வெங்காயத்தாளுக்கிட்ட கட் பண்ணி எடுத்தேன் நான். ரெண்டாவது பாக்ஸ் பாருங்க, ரெண்டு பாக்ஸுக்கெலாம் திருப்பி நான் நட்டிருந்தேன் நான். இப்போ பாருங்க, வெங்காயத்தாளும் இதில் இருக்குது. இதில் வந்து ஒன்று ரெண்டு தாள் இருக்கிறபடியே நான் அப்படியே விட்டு இருக்கிறேன் இருக்கட்டுமெண்டு. இதில் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன் வெங்காயத்தாள் வந்து. நான் இந்த முறை ரெண்டாம் தரம் போட்டு நட்ட வெங்காயத்தாள் வந்து அரை கிலோ வெங்காயத்தாளுக்கிட்ட கட் பண்ணி எடுத்தேன் நான்.
இதுதான் என்னுடைய தோட்டம். இந்த முறை எனக்கு வந்து ஸ்வீட் பெப்பர் வந்து நிறையவே காய் காய்ச்சிருக்கு. இது வந்து குடமிளகாய் குடமிளகாய் போல இருக்குது. இந்த கண்டு வந்து குடமிளகாய் கண்டாக இருக்குது. இதில் நல்லா காய் இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுதான் என்னுடைய குட்டி தோட்டம். நான்
சொன்னால் நான் வந்து பொன்னாங்கானி கடையில் வேண்டி இட்டு அந்த பொன்னாங்கானி இலையை உடைச்சதுக்கு பிறகு அந்த தண்டை வந்து தண்ணிக்குள்ள வச்சு நான் பாருங்க இப்படி நல்லா வேரோடி பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு வச்சதுக்கு பிறகு நல்லா குருத்தெல்லாம் எரிஞ்சிருக்கு இந்த பொன்னாங்கானி. இப்போ இந்த பொன்னாங்கானியை நான் நட்டு வைக்க போகிறேன். எவ்வளோத்துக்கு வருகுதுன்னு எனக்கு தெரியாது. வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஒரு ரெஜிபோம் பாக்ஸுக்குள்ள தான் நான் நட்டு வைக்கிறேன் பொன்னாங்கானி. கொண்டு வர
பார்த்தீங்களன்னு சொன்னால் இன்றைக்கு எனக்கு நல்ல மன திருப்தியாக இருக்குது. ஏனென்று சொன்னால் எங்களோட தோட்டத்தில் இன்றைக்கு நிறைய மரக்கறிகள் நான் பிடுங்கி இருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாகவே பிடுங்கி இன்றைக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைக்க போகிறேன். அதுலேயே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.